ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் அடுத்த நாளுக்கு வந்து எதையுமே வந்து நான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. இருந்தாலும் வந்து அவங்க எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. நான் முதல்ல வேணாம்மா, இதெல்லாம் வந்து சிம்பிளாக பண்ணிக்கலாம், எதுக்காக இவ்வளோ இது கிராண்டாக பர்த்டேலாம் நம்ம கொண்டாடிக்கிட்டு அப்படின்னு சொன்னேன். அவரும் வெளிநாட்டில் இருக்கார் அப்படின்னு சொன்னதுக்கு, அவர் வெளிநாட்டில் இருந்தால் என்னம்மா, பிள்ளைக்கு வந்து முதல் பிறந்த நாளுங்கிறப்ப நம்ம வந்து அதை ஒரு நல்லபடியாக வந்து ரொம்ப பெரிய அளவில் இல்லைனாலும் ஒரு ஐம்பது பேரைனாச்சும் கூப்பிட்டு செய்யணும். அப்படி செஞ்சால் தான் எனக்கும் வந்து ஒரு திருப்தியாக இருக்கும். எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸுக்கு போகிறோம், மண்டபம்லாம் பிடிச்சி செய்கிறாங்க, அந்தளவுக்கு இல்லைன்னா கூட நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேருக்குனாச்சும் சாப்பாடு செஞ்சு ஒரு ஐம்பது பேருக்குள்ளே நம்ம கூப்பிட்டு செய்யலாம். முக்கியமான சொந்தக்காரவங்களை மட்டும்னாச்சும் கூப்பிட்டு செய்யணும்ல, எனக்கு அது ஆசை இருக்காதா, மாமாலாம் இல்லாட்டினா கோவப்பட மாட்டாரா அப்படின்னோடனே, சரி சரி ஏதோ சொல்கிறீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது எதாக இருந்தாலும் அப்படின்னோடனே, இதை விட இது காசு செலவாகிறத பற்றி நீ எதுவும் யோசிக்காத, நான் பார்த்துக்கிறேன், காசு செலவானா ஆகட்டும், அதெல்லாம் நான் வந்து ஒரு பொருட்டாக நான் நினச்சிக்கிட்டல அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அதை நம்ம வந்து அடுத்தடுத்த இதுக்கு நம்ம நினச்சி இது பண்ணால் மட்டும்தான் வந்து எந்த ஒரு இதுக்குமே நம்ம சரியான ஒரு இது இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான். உண்மையான ஒரு சில விஷயங்களை நம்ம உணர்ந்து போகிறதுக்கான தருணங்கிறது நம்ம வாழ்க்கையில் வேணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதையுமே நம்ம சாதிக்க முடியும். அது சாதிச்சா தான் நம்மளுக்கும் வாழ்க்கையில் ஒரு ஒரு முன்னோட்டம் இருக்கும் வாழ்க்கையில் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரி தான். ஆனால் வந்து அந்த விஷயங்களை வந்து சரியான ஒரு இதில் நம்ம கொண்டுட்டு போகிறோம், பண்ணுறோம், செய்கிறோங்கிறத தாண்டி நம்மளுக்கு ஏன் இந்த விஷயங்கள்ங்கிறது நம்மளுக்கு ஒரு இதாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டுருக்க வேண்டியது தான். அதுதான் நம்மளுக்கு ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து இதை பண்ணி நான் செய்ய போகிறது கிடையாது. அதையும் இதையும் போட்டு எந்த இதுக்குமே நம்ம வந்து குழப்பிக்க கூடாது. இது சரியாக இருக்கா, அது சரியாக இருக்கா, அவ்வளோதான். அதற்கு மேலே வந்து எந்த இதாக இருந்தாலும் நம்மளுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதெல்லாம் ஓகே தான், உருவாக்கிக்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் அதை நம்ம எந்த வழியில் நம்ம கொண்டுட்டு வரோம் அப்படிங்கிறது தானே ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் முக்கியமான விஷயமா தான் இருக்குது. இருந்தாலும் அந்த நேரத்துக்கு அது வந்து சரியான ஒரு இதாக இருக்காது அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு மனசுக்குள்ளே நான் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கிறது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் சரியாக வர்றதுக்கு கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும், எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் வீட்டில் சொன்னாங்க. என்ன சரியாகுதுன்னு தெரில. அவரும் வந்து பணம் அனுப்புகிற மாதிரி தெரியல. அவருமே போயிட்டு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையில தான் இருந்தார். அப்படி இருக்கிறப்போ அவருமே வந்து எனக்கு மனசு வந்து இதாக தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் போட்டு நீ ஒன்றும் மனசை போட்டு எதுவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காத, எதாக இருந்தாலும் எல்லாமே வந்து சரியாகக்கூடிய விஷயங்கள் தான். அதை வந்து நம்ம அடுத்தடுத்த இதுக்கு நம்ம கொண்டுட்டு போய் வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் நகர்த்தி நம்ம கொண்டுட்டு போனோம்னாலே முடியாத விஷயங்கிறது ஒன்றுமே கிடையாது, முடிஞ்சு எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினச்ச வாழ்க்கையை வந்து இது பண்ணிக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான் இல்லைங்கலை, அதுவும் இதுவும் சேர்த்து நம்மளுக்கு வந்து ப பரவாயில்லாத விஷயங்கள வந்து நம்மளுக்கு இந்த இதையும் அந்த இதையும் போட்டு நம்மளால் வந்து சேர்த்துக்க முடியாது, அப்படி தான் நம்ம வந்து யோசிச்சுட்டு போகணும் அப்படின்னோடனே, சரி சரி ஏதோ ஒன்று ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும், பார்த்துக்கலாம், நம்ம அடுத்தடுத்தது என்ன நடக்குதோ அதை நம்ம வாழ்க்கையில் வந்து அடுத்த நகர்வுக்கு கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோன்னே, சரி சரி அதெல்லாம் ஓகே தான், நான் பார்த்துக்கிறேன், எதாக இருந்தாலும் நீங்கள் இனிமேல் அதை பற்றியெல்லாம் எதுவும் கவலைப்பட தேவையில்லம்மா, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். சரி அதுவும் உண்மை தான், நீ பார்த்துக்கிற விஷயங்கள் வந்து சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நானுமே யோசித்தேன்.